எல்லாருக்கும் வணக்கங்க. நெக்ஸ்ட்ஜென் யூடியூப் சேனலில் நான் தரக்கூடிய முதல் மாத பலன் இதுதானுங்க. நிறைய பேருக்கு பயனுள்ளதாகவும் நிறைய பேருடைய வாழ்க்கைக்கும் வாழ்வாதாரத்துக்கும் வழிகாட்டுதலாகவும் நிச்சயமாக என்னுடைய பதிவு இருக்கும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. வரக்கூடிய ஆகஸ்ட் மாதத்தில் உங்களுடைய வாழ்க்கையிலையும் உங்களுடைய வாழ்வாதாரத்திலையும் எந்த மாதிரியான மாற்றங்களை இந்த பிரபஞ்சம் தரப்போகுதுன்றது பற்றி தானுங்க முழுமையாக ஆதாரப்பூர்வமாக வேதகால முறையில் துல்லியமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அதிகாலை சுதர்சனர் கடவுள் அவதரித்த நட்சத்திரம் சொல்லக்கூடிய சித்திரை நட்சத்திரம் 4வது பாதம் துலா ராசி 186 டிகிரியிலே துலா ராசியில் மேச லக்னத்தில் தானுங்க இந்த மாதம் பிறக்கப்படுது. செவ்வாவுடைய தசையில் சந்திரனுடைய புத்தியில. ஜோதிடம் பார்க்கறது ரெண்டு விதம் இருக்குதுங்க. நம்மளுடைய சுய ஜாதகத்தை கொண்டு என்ன தசை இப்போ நடக்குது, என்ன புத்தி நடக்குது, தசை நடக்கிறாருன்னா அந்த தசைநாதன் எங்கே இருக்கிறாரு, புத்திநாதன் எங்கே இருக்கிறாரு, அதை கொண்டு சொல்லக்கூடியது நம்மளுடைய சுய ஜாதகத்துக்கு உண்டான பலன்கள். இன்னொரு விதம் கோச்சார பலன்கள். முதல்ல கோச்சாரம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிடுங்க. கோச்சாரம் அப்படின்னா கோள்கள் பிளஸ் சாரம். ஜோதிடம் அப்படின்னா மாட்டுக்கு பல்லு முக்கியம்னா மனுஷனுக்கு சொல்லு முக்கியம் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஜோதிடத்துக்கு சாரம் முக்கியம். சாரம்னா நட்சத்திரம், சாரம் தான் சாஸ்திரம். சாரம் இல்லைன்னா சாஸ்திரம் கிடையாது. 9வது பாவகத்தில் குரு வந்துட்டாரு, கல்யாணம் நடந்துரும். 7வது பாவகத்தில் குரு வந்துட்டாரு, கல்யாணம் நடந்துரும். 9வது பாவகத்தில் வந்திருக்கிற குரு அல்லது 7வது பாவகத்தில் வந்திருக்கிற குரு அவர் எந்த சாரத்தில் வராரோ அதை கொண்டு தான் உங்களுக்கு பலன். ஒரு கிரகம் எந்த இடத்துல இருக்கிறாருன்றது முக்கியம் கிடையாது, அவர் எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறாரு, அந்த நட்சத்திராதிபதிக்கும் அந்த கிரகத்துக்கும் என்ன கம்யூனிகேஷன், இதை கொண்டு சொல்லக்கூடியது தானுங்க முழுமையான பலனாக இருக்கும். ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி பிறக்கப்பட்டது. ஆகஸ்ட் மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் என்னன்றது தெரிஞ்சுக்கிடணும் இல்லை. லக்னம் மேச லக்னம் ஆகி போச்சு. லக்னத்துக்கு 3வது பாவகம்னு சொல்லக்கூடிய காலச்சக்கரத்துக்கு 3வது பாவகம் மிதுனம். மிதுனத்தில் சிவபெருமான் அவதரித்த நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் 4வது பாதம் 77 டிகிரியில குரு பகவான். குரு பகவானுக்கு பக்கத்துல மிருகசீரிச நட்சத்திரம் 4வது பாதம் இந்திர பகவான் அவதரித்த நட்சத்திரம் அது. மிருகசீரிச நட்சத்திரம் 4வது பாதத்துல 66 டிகிரியில சுக்கிர பகவான். தேவகுருவும் அசுர குருவும் ஒரே பாவகத்துல. காலச்சக்கரத்துக்கு 3வது பாவகம், காலச்சக்கரத்துக்கு 9வது பாவகத்தை பார்க்கிறார்.
விலைவாசின்றது கொஞ்சம் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் கூடுதலாக தான் இருக்கும். கடகத்தில் புதன் சுக்கிரன், சூரிய பகவான் அப்படின்றவர் காலச்சக்கரத்துக்கு 5வது பாவகத்துக்கு அதிபதி, 4வது பாவகத்தில் குரு தர்ஷாமூர்த்தி அவதரிச்ச நட்சத்திரம்னு சொல்லுவாங்க பூச நட்சத்திரத்தை. பூச நட்சத்திரம் 4வது பாதம் 104 டிகிரியில சூரிய பகவானோட புதன் அதே பூச நட்சத்திரம் 4வது பாதம் 104 டிகிரியில சூரிய பகவானோட ரொம்ப நெருங்கி அஸ்தமனம் ஆயிட்டாரு புதன். அதன் பிறகு 5வது பாவகம், காலச்சக்கரத்துக்கு 5வது பாவகம் சிம்மத்துல கேது பகவான் மட்டும் தனிச்சை. பார்வதி அம்மன் அவதரிச்ச நட்சத்திரம்னு சொல்லுவாங்க பூரம் நட்சத்திரம் 4வது பாதம் 146 டிகிரியில கேது பகவான். காலச்சக்கரத்துக்கு 6வது பாவகத்துல, அதாவது கன்னி அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல செவ்வாய் 151 டிகிரியில ஐயப்பன் கடவுள் அவதரிச்ச நட்சத்திரம் உத்தர நட்சத்திரம் 2வது பாதத்துல செவ்வாய். காலச்சக்கரத்துக்கு 7வது பாவகம் துலாம் சித்திர நட்சத்திரம் 4வது பாதத்துல சந்திரன் சுதர்சனர் அவதரிச்ச நட்சத்திரம் 186 டிகிரியில. காலச்சக்கரத்துக்கு 11வது பாவகம் சொல்லக்கூடிய கும்பத்துல ராகு. இந்த மாதத்துல நிறைய பரிவர்த்தனைகள் உண்டு. குருவும் சுக்கிரனும் ஒரு பாவகத்தில் இருக்கிறது, புதனும் சூரியனும் ஒரு பாவகத்தில் இருக்கிறது. அதை விட முக்கியமான பரிவர்த்தனை என்னன்னா குரு பகவானுடைய சாரம் பூரட்டாதி நட்சத்திரம்னு சொல்லுவோம். அப்போ பூரட்டாதி நட்சத்திரம்ன்றது குபேரர் அவதரிச்ச நட்சத்திரம். அப்போ பூரட்டாதி நட்சத்திரம் 2வது பாதத்தில் 326 டிகிரியில ராகு, ராகு பகவானுடைய நட்சத்திரத்தில் குரு பகவான். அப்போ ராகுவும் குருவும் நட்சத்திர பரிவர்த்தனை செய்திருக்காங்க. மேஷ ராசிக்கு மேஷத்துக்கு 12வது பாவகம், காலச்சக்கரத்துக்கு 12வது பாவகம். மீனத்துல சனி பகவான் வக்ரகதியில, சனி வக்ரகதியில. இந்த யூடியூப் சேனலில் நிறைய பேர் சனி வக்ர பயிற்சி பலன் போட்டிருக்காங்க, ரொம்ப அற்புதமாக இருக்குது, எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். சனி வக்ர பயிற்சி பலன் இன்னும் வேற லெவலில் சொல்லலாம். சரி, அது ஒரு புறம் இருக்கட்டும். சனி பகவான் மீனத்தில் 337 டிகிரியில் உத்திரட்டாதி நட்சத்திரம் காமதேனு கடவுள் அவதரித்த நட்சத்திரம் 2வது மாதத்தில் மீனத்தில் 337 டிகிரியில் சனி பகவான் இருக்கிறார். இதுதான் இந்த மாதத்துடைய கிரக அமைப்புகள். ஆகஸ்ட் மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகளை கொண்டு தான் ஒவ்வொரு ராசிக்கும் மாத பலன்கள் மந்தமாக இருக்குமா, சிறப்பாக இருக்குமா, சாதகமாக இருக்குமா, பாதகமாக இருக்குமா, எல்லா விவரமும் இந்த மாத கிரகங்கள் வச்சு தான் சொல்கிறது, நம்ம தெரிஞ்சுக்கிறது. இதில் இன்னொரு விஷயமும் புரிஞ்சுக்கோங்க.
நம்ம மனசால் பார்த்தது பார்த்த நேரத்தில் செய்யணும் அப்படின்ற எண்ணங்கள் இருக்க தான் செய்யும். நினைச்ச தொழில் செய்யணும் அப்படின்ற ஆசை இருக்க தான் செய்யும். பட்டம் பார்த்து பயிர் செய்யின்னு சொன்னது, பட்டம் பார்த்து பயிர் செய்யின்னு சொன்ன வார்த்தை 3 மாதம் 6 மாதம் வளரக்கூடிய அந்த பயிருக்கு மட்டும் கிடையாது, நம்மளுடைய வாழ்க்கைக்கும் தான், நம்மளுடைய வாழ்வாதாரத்துக்கும் தான். ஒரு தொழில் செய்யணும்னு நினைக்கிறீங்கன்னா முதல்ல அந்த தொழில் உங்களுக்கு செட் ஆகுமா ஆகாதா, ரெண்டாவது உங்கள் ஜாதக பிரகாரம் எப்போ செய்யணும் இல்லையா? திருமணம் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க, சந்தோஷம். திருமண யோகம் வந்திருக்கா வரலையான்றது முதல்ல பார்த்துக்கிடணும். அப்படி திருமண யோகம் எப்போ வருது அது வரைக்கும் வெயிட் பண்ணணும். இந்த மாதிரி ஜாதகம் பார்த்து செய்யக்கூடிய ஒரு செயல் நிச்சயமாக பாதகம் ஏற்படாது. சில பேர் இருக்க தான் செய்கிறாங்க. 4 ஜோசிகாரர்கிட்ட நான் ஜாதகம் பார்த்து தான் கல்யாணம் பண்ணணுங்க, ஆசை 30 நாள் மோகம் 60 நாள்ன்ற மாதிரி ஆயிடுச்சு. ஐயா, ஜோதிடம் பொய் இல்லை. ஜோதிடர்கள் கொஞ்சம் முன்ன பின்ன தொழில்முறை ஜோதிடர்கள் இருக்க தான் செய்கிறாங்க. அது அவங்களுடைய கர்மா. கடவுளுக்கு அடுத்தது இந்த ஜோதிடர்கள் எங்களுடைய வார்த்தை கேட்டு தான் எங்ககிட்ட வர்றவங்க ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அது சாதகமாக இருந்ததுன்னா அது எனக்கு புண்ணியமாகும். அது பாதகமாகி போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுடைய கர்மா அவங்களுடைய கர்மா எனக்கு வந்த மாதிரி. அப்படி தான் நான் நினைக்கிறேனுங்க, அப்படி தான் நான் நடந்துக்கிறேன். வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் எந்தெந்த தருணத்தில் எந்தெந்த செயல் செய்தால் சரியாக இருக்குன்ட்டு முழுமையாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். தயவு செய்து என்னுடைய காணொலியை முழுமையாக பார்க்குறதும் பார்க்காததும் உங்களுடைய சொந்த சௌகரியம். உங்களுடைய கருத்துக்கள் இந்த கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. சார் நீங்கள் ரொம்ப அதிகமாக பேசுகிறீங்க, குறைச்சிக்கோங்க, குறைச்சிக்கிறேனுங்க. இன்னும் கொஞ்சம் தெளிவாக எனக்கு சொல்லுங்கள், எனக்கு புரியல, இன்னும் தெளிவாக சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணுறேனுங்க. உங்களுடைய கருத்துக்கள் அப்படின்றது உண்மைக்கே எனக்கு ரொம்ப மிகவும் அதாவது விலை உயர்ந்ததாக நினைக்கிறேனுங்க. உங்களுடைய கருத்துக்கள் இந்த கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. இந்த பதிவு பார்த்து எங்கிட்ட ஜாதகம் நீங்கள் பார்க்கணுன்றதுக்காக சாமி சத்தியமாக அந்த பதிவை நான் கொடுக்கல. கடவுள் புண்ணியத்தில் ஒரு நாளைக்கு 3 கன்சல்டேஷன் 4 கன்சல்டேஷன் எனக்கு வந்துக்கிட்டு இருக்குதுங்க. ஆன்லைன் கன்சல்டேஷன் மட்டும்தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அது போதுமானது. ஏதாவது ஒரு வகையில் மற்றவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கோ வாழ்க்கைக்கோ ஒரு வழிகாட்டுதலாக இருக்கணுன்ற ஒரே நோக்கத்துக்காக தான் இந்த பதிவு இந்த சேனலை கொடுக்குறேனுங்க. இந்த சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைபர் பண்ணாமல் இருக்கிற நண்பர்கள் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. ரெண்டாவது உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இதுக்கு மேற்கொண்டு உங்களுடைய ராசிக்குண்டான பலனை முழுமையாக, பிரமாதமாக, அருமையாக, அற்புதமாக, ஆதாரபூர்வமாக இந்த பதிவில் நான் சொல்கிறேனுங்க.
ஒவ்வொரு ராசிக்கும் ஏன் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு உண்டான அற்புதமான பலனை வரிசையாக இந்த மாத பலனில் நான் சொல்கிறேனுங்க. அடுத்த மாதம் 100% உங்களுடைய கருத்துக்களை சொல்லுவீங்க. ஐயா நீங்கள் சொன்ன மாதிரியே எனக்கு நடந்ததுங்க அப்படின்ற வார்த்தை நிச்சயமாக இருக்கும். அனுபவித்து சொல்லுங்க, ஆராய்ஞ்சி நான் சொல்கிறேன். ஒவ்வொரு ராசிக்கு எப்படி இருக்குன்ற விஷயத்தை அனுபவித்து நீங்கள் சொல்லுங்க, ஆராய்ஞ்சி இந்த பதிவில் நான் சொல்கிறேனுங்க. சரிங்களா? முதல்ல நம்ம பார்க்கக்கூடிய ராசி கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான முழுமையான ஆகஸ்ட் மாத பலன் தானுங்க இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். கன்னி ராசியாதிபதி புதன் கன்னி ராசிக்கு 11வது பாவகன் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் சூரிய பகவானோட சேர்ந்து புதனாதித்ய யோகமாக இருக்கக்கூடிய நேரத்தில் தான் இந்த மாதம் பிறக்கப்படுது. ஆகஸ்ட் மாதம் எப்போ பிறக்கப்படுது, எந்த கிரக அமைப்புகளால் பிறக்கப்படுது அப்படின்ட்டு இதுக்கு முன்னுக்கு நம்ம முழுமையாக நம்ம பார்த்தோம். கன்னி ராசியாதிபதி 11வது பாவகத்தில் லாபஸ்தானத்தில் இருக்கிறது சாதகமாக இருந்தாலும் அஸ்தமனம் அடைகிறாரு. அதனால் ஆஸ்த காட்டி மோசம் செய்கிற அளவுக்கு ஆகி போயிடும். தயவு செய்து கன்னிராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதத்தில் வேலை மாற்றங்கள் செஞ்சுக்கிடணுன்ற எண்ணம் வரதான் செய்யும். இருக்கிற வாகனத்தை வித்துப்புட்டு வேற வாகனம் வாங்கிக்கிடணுன்ற எண்ணம் வரதான் செய்யும். இடமாற்றங்கள் செய்யலான்ற எண்ணமும் வரதான் செய்யும். முடிஞ்ச அளவுக்கு 12ஆம் தேதி வரை, ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் 12ஆம் தேதி வரைக்கும் பொறுமையாக இருங்க. ஏன்னா உங்களுடைய ராசியாதிபதினு சொல்லக்கூடிய புதன் 11வது பாவகத்தில் சூரிய பகவானோட சேர்ந்து அஸ்தமனமாக இருக்கக்கூடிய தருணத்தில் உங்களுடைய ராசிக்கு 7வது பாவகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரத்திலிருந்து உங்களுடைய ராசியும் பார்க்கிறார். உங்க ராசியில செவ்வாய் வேற, 8 கூடிய கிரகம் உங்க ராசியில 12 கூடியவருடைய சாரத்தில் இருக்கார். இது எல்லாமே நமக்கு பாதகத்தை தான் கொடுக்குது. 12ஆம் தேதி வரை கன்னிராசியில பிறந்த உங்களுக்கு பாதகமான பலனை தான் இந்த பிரபஞ்சம் தருமே தவிர சாதகமான பலன் வரும் தயவு செய்து நினைக்காதீங்க. இருக்கிற நிலைமையிலிருந்து மேலே போகலனாலும் பரவாயில்லைங்க, இருக்கிற நிலைமையிலேருந்து கீழே போயிடக்கூடாது இல்லையா? அதே 12ஆம் தேதிக்கு மேலே 31ஆம் தேதி வரை கன்னிராசி நண்பர்களுக்கு பிரமாதமான நேரத்தை இந்த பிரபஞ்சம் தரப்போகுது. உங்களுடைய ராசியாதிபதி 12வது பாவகத்துக்கு வந்துடுவார். ஆனாலும் 12வது பாவகத்தில் இருக்கக்கூடிய கிரகம் சூரியன், சூரியனுடைய பார்வையும் உங்களுடைய ராசிநாதன் புதனுடைய பார்வையும் உங்களுடைய ராசிக்கு 6வது பாவகத்தில் உங்களுடைய முன்னேற்றத்துக்கு முட்டுக்கட்டையாக இருக்கிற தடைகள் நீங்கும். வேலை வாய்ப்பில் இருக்கிற சங்கடங்களாக இருக்கட்டும், உடல் திரேகத்தில் இருக்கக்கூடிய சங்கடங்களாக இருக்கட்டும், குடும்ப ரீதியாக இருக்கிற சங்கடங்களாக இருக்கட்டும், இது எல்லாமே சரியாகிறதுக்கான தருணத்தை இந்த பிரபஞ்சம் தரும்.
எதிர்பார்ப்புன்றது எல்லாருக்கும் இருக்குதானே செய்யுது. ஒரு மைதானத்தில் 10 பிள்ளைங்க ஓடுறாங்க ஓட்டப்பந்தயத்தில்னா 10 பிள்ளைங்களும் முன்னுக்கு வரணுன்ற எண்ணத்தில் தான் ஓடுவாங்க. ஆனால் 10 பிள்ளைகளும் ஒத்த பிள்ளை தான் முன்னுக்கு வரும். மீதி 9 பேர் யோசனை பண்ணலையா, கஷ்டப்படலையா, முயற்சி பண்ணலையான்னா எல்லாம் தான் இருக்கும். ஆனால் கஷ்டம் மட்டும் இருந்தால் போதாது, யோசனை மட்டும் இருந்தால் போதாது, முயற்சி மட்டும் இருந்தால் போதாது. முயற்சியோட நம்மளுடைய கிரகம் சாதகமாக இருந்தால் தான் போக வேண்டிய இடத்துக்கு இந்த பிரபஞ்சம் கொண்டு போய் விடும். அதனால் கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு 12ஆம் தேதிக்கு மேற்கொண்டு இந்த பிரபஞ்சம் பலவிதமான ஒரு வாய்ப்புகளை இந்த பிரபஞ்சம் கொடுக்கும். சந்தர்ப்பம் இருந்தால் தானங்க நம்மளால் சாதிக்க முடியும். எத்தனையோ பேர் எல்லா திறமையும் இருந்து இருக்கிற இடத்துலையே இருக்கிறவங்க 1000 பேர் நம்ம பார்க்க தானே செய்கிறோம். திறமையே இல்லாமல், தகுதியே இல்லாமல் ஒவ்வொருத்தரும் எங்கெங்கேயோ இருக்கிறாங்க, அதையும் நம்ம பார்க்க தானே செய்கிறோம். அப்போது நமக்குண்டான நேரத்தை வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் 12ஆம் தேதிக்கு மேற்கொண்டு இந்த பிரபஞ்சம் தருது. இது உங்களுக்கு உண்டான நேரம் நினச்சிக்கோங்க, உங்களுக்கு உண்டான காலம் நினச்சிக்கோங்க. இந்த நேரத்தில் நீங்கள் விதைக்கக்கூடிய விதை மிகப்பெரிய விருட்சமாக வரும். விதைன்றது உங்களுடைய வேலை வாய்ப்பில் நீங்கள் போடக்கூடிய எஃபெக்ட், உங்களுடைய வேலை வாய்ப்புகளை காட்டக்கூடிய அக்கறை நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு சாதனைக்குரிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தும். சம்பாதிக்கணுன்ற ஆசையை விட சாதிக்கணுன்ற ஆசை இந்த கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குதான் செய்யும். சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் மட்டும்தான் சரியாக உங்களுக்கு அமையலை. ஆகஸ்ட் 12ஆம் தேதியிலிருந்து இந்த பிரபஞ்சமே உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு 4வது பாவகன் சொல்லக்கூடிய சுபஸ்தானத்தை செவ்வாவுடைய பார்வை, குருவுடைய பார்வை, சுக்கிரனுடைய பார்வை, ஏன் சனி பகவானுடைய பார்வை, 4 கிரகங்களுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு 4வது பாவகத்து மேலப்படும். வெளிநாட்டில் நீங்கள் இருக்கிறீங்க, இல்லை வெளியூரில் இருக்கிறீங்க, சொந்தமாக வீடு வாசல் வாங்கணுன்ற ஆசையில் இருக்கிறீங்க, இந்த நேரத்தை பயன்படுத்திக்கோங்க. ஆகஸ்ட் மாதம் சரியாக சொல்கிறேன், 12ஆம் தேதிக்கு மேற்கொண்டு ஒரு இடம் பாருங்கள், அட்வான்ஸ் கொடுப்பீங்க. அட்வான்ஸ் கொடுத்து 3 மாதத்தில் ரிஜிஸ்ட்ரேஷன் செஞ்சுக்கிடுவீங்க. அதுக்கான வாய்ப்புகள் இந்த பிரபஞ்சம் கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு தரதான் செய்யும். அதில் மாற்று கருத்து கிடையாது. நீண்ட நாள் கல்யாணத்தில் தாமதமாக இருக்குதுங்க. நான் கன்னிராசியில் உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்திருக்கேன், இல்லை அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்திருக்கேன், இல்லை சித்திர நட்சத்திரத்தில் பிறந்திருக்கேன். நீங்கள் கன்னிராசியில் பிறந்திருக்கிறீங்களா? உங்களுக்கு திருமணத்தில் இருக்கிற தடைகளை வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் 12ஆம் தேதிக்கு மேற்கொண்டு, அதுவும் சரியாக சொல்லணும்னா 16ஆம் தேதிக்கு மேற்கொண்டு, அதுதான் சரியான வார்த்தை. 16ஆம் தேதியிலிருந்து 31ஆம் தேதிக்குள்ளார பல நாட்களாக பல வருஷமாக ஏற்படக்கூடிய திருமண தடைகளை போக்கும்.
நாகதோஷம் இருக்குன்னு சொல்கிறாங்க, செவ்வாய் தோஷம் இருக்குன்னு சொல்கிறாங்க, தாரதோஷம் இருக்குன்னு சொல்கிறாங்க, கால சர்பதோஷம் இருக்குன்னு சொல்கிறாங்க. போகாத கோவில் குளம் இல்லை, பண்ணாத பரிகாரம் கிடையாது, கேட்காத ஜோசியம் இல்லை. கேட்ட ஜோசியமெல்லாம் பொய்யாயிடுச்சா? செஞ்ச பரிகாரமெல்லாம் வீணாயிடுச்சா? பரிகாரம் செஞ்ச காசெல்லாம் இன்னைக்கு செம்பாயிடுச்சா? கும்பிட்ட சாமியே கல்லாயிடுச்சா? இந்த மாதிரி ஆதங்கத்தில் இருக்கக்கூடிய கன்னிராசியில் பிறந்தவங்களா நீங்கள் இருந்தால் ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி ஐன சுகஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் ஐன சுகஸ்தானத்தில் வருவார். ஐன சுகஸ்தானத்தில் வரக்கூடிய சூரியன் குரு பகவானோட உங்களுடைய ராசிக்கு 6வது பாவகத்தை ஏற்கனவே குரு பகவான் பார்ப்பார். திருமண ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய குரு 6வது பாவகன் சொல்லக்கூடிய ருணரோக சத்துருஸ்தானத்தை பார்ப்பார். அதே இடத்தை 12வது பாவகத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய சூரியனும் பார்ப்பார். சூரியனுடைய பார்வையும் புதனுடைய பார்வையும் கேதுவுடைய பார்வையும் குருவுடைய பார்வையும், எத்தனை கிரகங்கள்? 4 கிரகங்களுடைய பார்வை 6வது பாவகத்தில் படுவதால் திருமணத்தில் ஏற்படக்கூடிய தடைகள் நீங்கும். திருமணம் நடந்தது, ஊரறிய உலகறிய அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து திருமணம் நடந்தது. ஆசை 30 நாள் மோகம் 60 நாள்ன்ற மாதிரி ஆயிடுச்சு. புத்தகத்தில் படிச்சிருக்கிறேன், காதில் கேட்டிருக்கேன், என் வாழ்க்கையில் அது நடந்துருச்சு, மன அழுத்தத்தில் இருக்கிறேன் சார். நிச்சயமாக சொல்கிறேனுங்க, மீண்டும் மறுமணத்துக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்களா? இந்த தருணத்தில் மறுமணத்தில் இருக்கிற தடைகளை நீங்கும். திருமணத்தில் இருக்கிற தடைகளாக இருந்தாலும் சரி, மறுமணத்தில் இருக்கிற தடைகளாக இருந்தாலும் சரி, முழுமையாக சரிப்படுத்துறதுக்கு உண்டான தருணத்தை இந்த பிரபஞ்சம் தரப்போகுது வரக்கூடிய ஆகஸ்ட் 16ஆம் தேதிக்கு மேலே. அதுபோக எல்லாருக்குமே நடக்கக்கூடிய பலனை முன்கூட்டி தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஆசை நிறைய பேருக்கு இருக்கும். அதுக்காகவே முழுமையான வாழ்க்கை பலன் சாதகத்தை எழுதி கொடுக்குறேனுங்க. உங்கள் வாழ்நாளில் நடக்கக்கூடிய மொத்த தசைக்குண்டான பலன், உங்கள் வாழ்நாளில் நடக்கக்கூடிய எல்லா புத்திக்குண்டான பலன், ஒவ்வொரு வயசுலையும் எந்த மாதிரியான பலன் வரும் அப்படின்ட்டு துல்லியமாக இந்த சாதக புத்தகத்தில் எழுதியிருக்கிறேனுங்க. இந்த மாதிரி சாதக புத்தகம் இதுக்கு முன்னுக்கு எத்தனை பேர் எழுதி கொடுத்தாங்கன்னு எனக்கு தெரியல. நம்ம முன்னோர்கள் செய்து கொடுத்தாங்க. இன்றைக்கி தொழில்முறை ஜோதிடர்கள் நிறைய பேர் இருக்காங்க. யாரையும் குத்தம் சொல்லலை, யாரையும் குறை சொல்லலை. 116 பேப்பர் கொண்ட இந்த மாதிரி சாதக புத்தகத்தை எழுதி தரணுங்க. முழுமையான வாழ்க்கை பலன் அடங்கிய சாதக புத்தகம் இது ஒரு கைடு மாதிரி.
உங்களுடைய வாழ்வாதாரத்தை முன்கூட்டியே தெரிஞ்சுக்கக்கூடிய வழிகாட்டி. உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கும், வாழ்வாதாரம் எப்படி அமையும்ன்றது முன்கூட்டியே சொல்லக்கூடிய ஒரு ஜாதக புத்தகம் இது. சரியா? தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்குவாங்க. வியாபார நோக்கத்துக்காக இதை நான் செய்யலை, சரிங்களா? நான் வாழ்ந்த வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் வேணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக இந்த புத்தகம் எந்த பிரதிபலனும் எதிர்பாராமல் செய்து கொடுத்துட்ருக்கேன். அது போக கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு ஆகஸ்ட் மாத பலன் நான் சொன்னது பயனுள்ளதாக இருக்கும் நான் மனசார நம்புகிறேன். மீண்டும் கன்னிராசி நண்பர்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.